உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களை டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு கணபதியினுடைய மூல மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். ஓம் கம் கணபதேய நமக என்ற இந்த மூல மந்திரத்தை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி வருகின்றாரோ அவருடைய வாழ்க்கையிலே அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஏப்ரல் மாத பலாபலன்கள் எப்படி இருக்கும் என்பதை விரிவாகவும் விளக்கமாகவும் இந்த பதிவிலே நாம் காண இருக்கின்றோம். முதலிலே சிம்ம ராசியை சார்ந்தவர்கள் யார்? அரசாங்கத்திற்கு என்றே பிறந்தவர்கள், அரசு வேலையை அலங்கரிப்பவர்கள், அரசியல் விஷயத்திலே புகுந்து விளையாடக்கூடியவர்கள், தைரியம் மிகுந்தவர்கள், கோபம் இருந்தாலும் தலைமை பண்பு இவர்களிடம்தான் நிறைய இருக்கிறது. நிறைய பேருக்கு வழிகாட்டி அவர்களுடைய வாழ்க்கையை வளப்படுத்தக்கூடியவர். அப்படிப்பட்ட சிம்ம ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் என்னென்ன? மகம் 1, 2, 3, 4 பாதங்கள், பூரம் 1, 2, 3, 4 பாதங்கள், உத்திரம் 1 என்று சொல்லப்பட்ட 9 பாதங்களை உள்ளடங்கியவர்கள் தான் இந்த சிம்ம ராசியை சார்ந்தவர்கள், சேர்ந்தவர்கள். இந்த ஏப்ரல் மாதத்திலே நடக்க இருக்கின்ற 4 பெயர்ச்சி என்னென்ன? ஒன்று செவ்வாய் பெயர்ச்சி, இன்னொன்று சூரிய பெயர்ச்சி. இரு முறை புதனே இந்த மாதத்தில் பெயர்ச்சி அடைகின்றார். அதன் அடிப்படையிலே நாம் எடுத்துக்கொள்வோமானால் பலாபலன்கள் நல்லது கெட்டதை அனுசரித்து அதையும் கூட்டி இந்த பலாபலன்களிலே உங்களுக்காக, உங்களுக்கு நன்மை செய்வதற்காக விரிவாகவும் விளக்கமாகவும் நாங்கள் சொல்ல இருக்கின்றோம். முதலிலே சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஏப்ரல் மாத பலாபலன்கள் எப்படி இருக்கும்? சொல்லே உயிர் என்பதற்கு ஏற்ப சொல்லும் சொற்களை வெல்லும் சொற்களை காட்டி உண்மையும் உழைப்பும் இரு கண்கள் என வாழ்ந்து காட்டும் சிம்ம ராசி அன்பர்கள், இந்த ஏப்ரல் மாதம் உங்கள் மனக்கவலைகள் மாறிவிடும். நல்லவர்களுடைய உதவி உங்கள் மனதுக்கு மகிழ்விக்கும். நீங்கள் பேசும் ஒவ்வொரு பேச்சும் மற்றவர்களால் வேத வாக்காக ஏற்றுக்கொள்ளப்படும். ஆன்மீக உணர்வுடன் செய்த நற்செயல்கள் தகுந்த பலனை தரும். வீடு, மனை, வாகன வகைகள் புதியவையும் வாங்க இருக்கின்ற காரணத்தால், சீர்திருத்த செய்கின்ற காரணத்தால் நல் வாய்ப்புகள் வந்து சேரும். சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு, குறிப்பாக உத்தியோகம் செய்பவர்களுக்கு, அரசு துறை மற்றும் தனியார் துறைகளில் உள்ளவர்கள் தங்கள் பணியின் பொருட்டு பல்வேறு இடங்களுக்கு சென்று வர நேரிடலாம். மனதிலே புதிய உற்சாகமும் பொருளாதார வரவுகளும் எதிர்கால வாழ்க்கையிலே உயர்த்தும் வகையில் பலன்கள் நடக்கும். வியாபாரிகளுக்கு லாபம் கிடைக்கும். லாபம் விகிதங்களை கணக்கில் கொண்டு புதிய மூலதனத்தை தொழிலே போடுவார்கள். சொகுசான ஆடம்பர பொருட்கள் விற்பனை செய்பவர்கள் தங்கள் தொழிலே நல்லதொரு முன்னேற்றத்தை அடைந்து மேன்மை பெறுவார். சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு, குறிப்பாக பெண்களுக்கு இந்த ஏப்ரல் மாத பலாபலன்கள் எப்படி இருக்கும்? அரசு மற்றும் தனியார் துறைகளில் பணிபுரியும் பெண்கள் நிர்வாகத்திடமிருந்து தேவையான சலுகைகளை பெறுவார்கள். சேமிப்பு செய்து பணத்தின் குடும்பத்தை சுப செலவுக்கு பயன்படுத்துவார்கள். கலை துறையினருக்கு தன்னுக்குள் இருக்கும் திறமையை நன்கு வளர்த்து கொண்டு புதிய வாய்ப்புகள் நிறைந்த பொருளாதாரத்தை பெற்று மகிழ்ச்சியான வாழ்க்கையை நடத்துவார்கள். இசைக்கலைஞர்கள் பாராட்டுகளை பெறுவார்கள். அரசியல்வாதிகளுக்கு, சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஏப்ரல் மாத பலாபலன்கள் எப்படி? அனுகூலமான செயல்பாட்டை தேவையான நேரத்தில் தடையின்றி பெறுவார். பிறருக்காக நடத்தி தர வேண்டிய பணிகள் நடக்கும். ஆன்மீக எண்ணங்கள் செயல்பாடுகள் மனதிலே ஊற்றெடுப்பதால் தெய்வ காரியங்களை விருப்பத்துடன் செய்வீர்கள். மாணவர்கள் வேலை வாய்ப்பை பெறுவார்கள். கல்வி செலவுக்கு தேவையான பொருளாதார தேவைகள் எளிதாக கிடைக்கும். நண்பர்களுடன் உரையாடுவதால் புதிய ஞானம் பிறக்கும். தெய்வ நம்பிக்கை பெருகுவதால் மனம் அமைதியாய் இருக்கும். மகர நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிம்ம ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் எப்படி இருக்கும்? எதிலும் மிகவும் கவனமாக ஈடுபடுவது நன்மையை தரும். திட்டமிட்டு செயல்படுவது வெற்றிக்கு உதவும். பணவரத்து அதிகரிக்கும். அதே நேரத்தில் செலவுகள் கூடும். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். மன துணிச்சல் உண்டாகும். முன்பின் யோசிக்காமல் செயல்களிலே இறங்கி விடுவீர்கள். தேவையற்ற இடமாற்றம் உண்டாகலாம். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிம்ம ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் குடும்பத்திலே சுகமும் நிம்மதியும் இருக்கும். குடும்பத்திற்கான அதிகப்படியான வருமானம் கிடைக்கும். கணவன் மனைவிக்கு இடையே சகஜ நிலை காணப்படும். குழந்தைகள் திறமையை கண்டு அவர்கள் பாராட்டுவீர்கள். உறவினர்கள் வருகை இருக்கும். யாரிடமும் பேசும்பொழுது நிதானமாய் பேசுவது நன்மையை தரும். உத்திரம் 1ஆம் பாதத்தை சார்ந்தவர்களுக்கு சிம்ம ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த ஏப்ரல் மாத பலாபலன்கள் எப்படி இருக்கும்? தொழில் வியாபாரம் தொடர்பான பணிகளிலே கூடுதல் கவனம் செலுத்தி அவற்றை வெற்றிகரமாய் செய்து முடிப்பீர்கள். வியாபாரம் தொடர்பான பயணங்கள் லாபம் தருவதாய் இருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மேலதிகாரிகள் கொடுத்த வேலைகளை கவனமாய் செய்து முடித்து பாராட்டை பெறுவார்கள். செயல் திறமை அதிகரிக்கும்.
சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதத்திலே கடைபிடிக்கக்கூடிய தெய்வீக பரிகார முயற்சிகள் என்னென்ன? ஞாயிற்றுக்கிழமை தோறும் அருகில் இருக்கும் சிவன் கோயிலுக்கு சென்று 9 முறை வலம் வரும். அதிர்ஷ்ட கிழமைகள் வியாழன் வெள்ளி. சந்திராஷ்டம தினங்கள் ஏப்ரல் 25, 26 அதிர்ஷ்ட தினங்கள் ஏப்ரல் 18, 19, 20 ஆகும். அதிர்ஷ்ட திக்கு கிழக்கு, அதிர்ஷ்ட வண்ணம் சிகப்பு மஞ்சள், அதிர்ஷ்ட எண்கள் 1, 3, 9, 5 ஆகும். இதுவரையில் சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் காலையிலே 8 மணி அளவிலும் மாலையிலே 6 மணி அளவிலும் ஏப்ரல் மாத பலாபலன்கள் வெளியிடப்படுகிறது. உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து நீங்கள் கேட்டு ஜோதிட வழிகாட்டுதல் ஆலோசனையை பெறலாம். இதே பகுதியிலே ராசி பலன், தினப்பலனும் வெளியிடப்படுகிறது, மாத பலனும் வெளியிடப்படுகிறது, வருட பலனும் வெளியிடப்படுகிறது, பெயர்ச்சி பலன்கள் வெளியிடப்படுகிறது. சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி அனைத்தும் இந்த பகுதியில்தான் வெளியிடப்படுகிறது. நீங்கள் கேட்ட அந்த நன்மையை மற்றும் உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி வேறொரு நல்ல பதிவிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.